மெய்யாகவே விடுதலையாவாய், பயப்படாதே. யோவான் எட்டு முப்பத்தி ஆறு. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் விடுதலை என்பது அவசியமானதாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் அடிமைத்தனத்திற்குள் இருக்க விரும்புவதே இல்லை. சுதந்திரமாக இருக்க வேண்டுமென்றுதான் விரும்புகிறான். ஆனால் இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதரும் விடுதலையோடு சுதந்திரமாக காணப்படவில்லை. ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒன்றிற்கு அடிமையாக இருக்கிறார்கள். அது உலகத்தின் சடங்காச்சாரமாக இருக்கலாம், குடிவெறிக்கு அடிமைப்பட்டு கிடப்பதாக இருக்கலாம், அதிகார வர்க்கத்தினரிடம் அடிமைப்பட்டு கிடப்பதாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் மனிதனை அடிமைத்தனம் கவ்விக்கொள்கிறது. ஆனால் இப்படி எந்த ஒரு காரியத்திற்கும் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் விடுதலையோடும் சுதந்திரத்தோடும் சமத்துவத்தோடும் வாழ வேண்டுமென்றுதான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் உண்மையிலேயே அவரை ஏற்றுக்கொண்ட எல்லோருக்கும் விடுதலையை கொடுத்தார். ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்குள் அடிமைப்பட்டு கிடந்த அவருடைய சீசர்களை உலகமெங்கும் அனுப்பினார். அவர்கள் மூலமாக ஒட்டுமொத்த உலகத்திற்கும் விடுதலை எண்ணம் பரவியது. முதலில் விடுதலை என்பது சிந்தனையில் உண்டாக வேண்டும். நான் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறேன் என்ற உணர்வே இல்லாதவரால் நிச்சயமாக விடுதலையை நோக்கிய பயணத்தை துவங்க முடியாது. இந்தியாவின் விடுதலைக்காக இந்தியாவில் உள்ள வெகு சிலரே போராடினார்கள். இந்தியர்கள் எல்லோரும் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெறவில்லை. ஏனென்றால் அடிமைத்தனத்திற்குள் இருக்கிறோம், விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் ஏற்படவில்லை. ஏதோ இந்த பூமியில் வாழ்ந்து முடிந்தால் போதும் என்று தங்கள் வாழ்நாட்களை கழித்துவிட்டு சென்றனர். அதுபோலத்தான் இன்றும் அநேகர் தங்களுக்குள் இருக்கும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர மனதில்லாமல் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் ஒருவித பயம்தான். மதச்சடங்காச்சாரங்கள் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியவில்லை. சாதி என்னும் கொடிய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியவில்லை. குடிவெறி, வேசித்தனம் போன்றவற்றிலிருந்து வெளியே வர முடியவில்லை. ஆனால் இயேசுவிடம் வந்துவிட்டால் இவற்றிலிருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். உங்கள் வாழ்வில் விடுதலை இல்லாமல் ஏதாவது கட்டுக்குள் இருப்பதாக உணர்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். விடுதலையின் தேவனை நீங்கள் முழுமையாக பற்றி கொள்ளுங்கள். விடுதலை வாழ்வு நிச்சயம். நீங்கள் இந்த பூமியில் எதற்கும் அடிமையாகாமல் சுதந்திரமாக வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.